ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த பேன் வந்து நான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறப்ப என்னோடய மகனுக்கும் மக மருமகளுக்கும் ஃப்ரெண்டுங்க ஹேமா கைலாஷ்ன்னு சொல்லி அவங்க வந்து எனக்கு கிஃப்ட்டு கொடுத்த பேன் தாங்க இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேனை, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் குக் பண்ண வீடியோலாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த பேனை பற்றி இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு நான்ஸ்டிக் பேன். இது வந்து நல்லா பாட்டம் நல்லா ஹெவியாக இருக்குது. மேலே வந்து கிளாஸ் மூடியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நல்லா ஒரு கிலோவுக்கு அளவுக்கு நல்லா நாங்கள் சமைக்கலாம். அரிசியோ வேறு எது வேணாலும் போட்டு ஒரு கிலோ அளவுக்கு சமைக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பேன். இது வந்து நான்ஸ்டிக். இதில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வைக்கலாம், எலக்ட்ரிக் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். அது மாதிரியான ஒரு பேன் தாங்க. ஹேண்டிலும் வந்து நல்லா வந்து இந்த சிலிக்கான் ஹேண்டிலுங்க. நல்லா வந்து சூடு ஏறாமல் ஹேண்டிலுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப செம்மையாக இருந்தது. எனக்கு கொடுத்த ஒரு அன்பு பரிசு தான் இது. அவங்க என்னோடய சேனல் ரெகுலராக பார்த்து நான் வந்து அமெரிக்காவில் இருக்கிறப்ப என்னை பார்க்க வந்தப்போ அவங்க கொடுத்த பேன் தாங்க இது. இந்த வே இந்த பேனில் எடுத்த வீடியோலாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம்.